உன் நினைவுகள். நீ பேசாத நேரங்களில் நினைவுகள் பேச கற்றுக்கொண்டன. மிக மெதுவாக எடுத்து வைக்கிறது நேரம் தன் காலடிகளை. வானில் நட்சத்திரம் உன் பெயரின் ஏக்கத்தில் தவிக்கும். இரவின் நிலவு உன் புன்னகையின் நிறத்தில் மயங்கும். உன் புன்னகையின் நிறத்தில் மயங்கும். என் கையில் நீ இல்லை, பரவாயில்லை, நினைவில் இருக்கிறாய். கனவல்ல காலம் உறங்குகிறது. கனவல்ல காலம் உறங்குகிறது. சொல்லாத சொற்கள் இதழின் ஓரத்தில் உறைந்திருக்கின்றன. சொல்ல முடியாத உணர்வுகள் கண்களில் பதிந்திருக்கின்றன. பாதம் தொட்ட இடத்தில் இன்று வரை துடிக்கிறது பாசம்பட்ட இதயம். நீ இருந்த நேரத்தில் தானும் இருப்பதே அதன் காதல் உதயம். உன் பெயரைச் சொல்லி நிசப்தம் ஒலிக்கிறது. ஒரு மௌனத்தில் என் உயிர் துடிக்கிறது. உன் மௌனத்தில் என் உயிர் துடிக்கிறது. இருந்தாலும் நீ இல்லாத நேரங்களில் உன் நினைவுகள் அருகில் இருப்பதால் தனிமை இனிமையாகிறது, தணலும் குளுமையாகிறது, காதலும் கடுமையாகிறது, உறவும் உன்மேல் உயிராகிறது. என் உறவும் உன்மேல் உயிராகிறது. Subscribe பண்ணுங்க, like பண்ணுங்க, comment பண்ணுங்க. Thank you.